கூறியிருக்கிற தமிழ் சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அனில் தேசாய் அவர்கள் தீர்ப்பந்தம் சின்னத்தில் போட்டியிடுகிறார் அவருக்கு தீர்ப்பந்தம் சின்னத்தில் வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை நான் எத்தப்பதிவோடு கேட்டுக் கொள்கிறேன் மராத்திய அரசியல் மிகுந்த பரபரப்புக்குரிய ஒரு அரசியல் என்பதை நாம் அறிவோம் துரோகத்தை அடிப்படையாக வைத்து அம்மை காலமாக பாரதிய ஜனதா இங்கே சுற்று விளையாட்டு செய்து கொண்டிருக்கிறது சிவசேனை கட்சியை உடைத்து அதை பலவீனப்படுத்துகிற ஒரு அரசியலை பாரதிய ஜனதா கட்சி செய்திருக்கிறது போல சரத்பவார் அவர்களின் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சி என்சிபி அதையும் அஜித் பவாரை கொண்டு உழைத்து அந்த கட்சியை பலவீனப்படுத்தி இருக்கிறார் இந்திய அரசியலில் இதுபோன்ற ஒரு துரோக அரசியலை வேறு எந்த மாநிலத்திலும் செய்ய முடியாது என்ற அளவுக்கு மராட்டிய மாநிலத்தில் இரண்டு பெரிய சக்திகளை உடைத்திருக்கிற ஒரு துரோக அரசியல் தான் பாரதிய ஜனதா அரசியல்

அதற்கு என்று சம்பந்திருக்க கூடாது பவார் பிஜேபி ஒரு காலம் நாம் வேடிக்கை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது பாஜக ஆசீர்வாதான் بال تاک منک مطلب اوپر

பால் தாக்கரை இல்லாமல் உத்தரவு தாக்கரே இல்லாமல் எத்தனாட்சி அடையாளம் எவ்வளவு பெரிய துரோகம் பார்த்துக் கொள்வார் என்று இருக்கக்கூடாது இப்படிப்பட்ட அரசியல் துரோகம் இணைக்கக்கூடியவர்களுக்கு சரியாக பாடம் புரட்டுவதற்காகத்தான் தேர்தல் வருகிறது இந்த தேர்தலை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இதை சொல்வதற்காகத்தான் நான் தமிழ்நாட்டில் இருந்து வந்திருக்கிறேன் சிவசேனைக்கு மட்டுமே அல்ல சரத்பவார் கட்சியில் உள்ள அஜீத் அவரை பிரித்து அந்த கட்சியை உடைத்து அவருடைய சின்னம் அந்த சின்னத்தை பிடிங்கி அஜித் பவாருக்கு கொடுத்திருக்கிறார் சிவசேனாருடைய சின்னம் வில் அம்பு யாரு அந்த சின்னத்தை பிடிங்கி எல்லா சின்னத்துக்கு கொடுத்திருக்கிறார் இன்றைக்கு புதிய சின்னங்களில் இரண்டு பேரும் போட்டியிடக்கூடிய நிலை இந்த துரோகத்தை செய்வதற்கு அவர்களுக்கு யார் ஊக்கம் கொடுத்தது இந்த துரோக அரசியலை செய்வதற்கு யார் காரணம் மோடி அஜித் பவார் மீது மிகப்பெரிய பிரதாக சொன்னார் செய்தவர் இரண்டாவது நாளே அவரை கட்சியை சேர்த்துப்பட்ட அரசியலை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியும் ஊழல் செய்வ ஒரு ஊழல் பொருள் அஜித் பவார் என்று சொன்ன நரேந்திர மோடி இரண்டாவது ஆண்டு அவரை பிஜேபி

Out of 28 parties, we are also a party. We have two MPs, four MLAs in Tamil Nadu. We are with the DMK Hidden Alliance. Chief Minister of Tamil Nadu, MK Stalin, is presiding our alliance with the full power. We are with the DMK and we are in the India club. So that I came here to extend our support.

ராஜ்யசபா எம்பி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ராஜ்யசபா எம்பி திருச்சி சிவா அவர்களும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த கணிலேஷ் யாதவ் அவர்களும் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் கட்டாயம் வர வேண்டும் தமிழர்கள் வசிக்கிற பகுதியில் உங்கள் உரை அவசியம் தேவைப்படுகிறது என்று கேட்டுக்கொண்டார் எனவே உங்களை தேடி வந்திருக்கிறேன் நான் புதிய அல்ல கடந்த கால்நூற்றாண்டு காலமாக நான் இந்த தகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறேன் இதே பலமுறை நான் பேசியிருக்கிறேன் மிகப்பெரிய மெண்ட் என்கிற பெயரால் இந்த பகுதியை நாட்டி வைக்கப் போகிறோம் புதிய வீரர்களை கட்டித்தரப்போகோ என்று இந்த ஊடகப்பணக்கார்கள் நான்காவது இடத்தில் அவரால் வர முடியாது ஒரு சாதாரணி நரேந்திர மோடி அது ஒன்றான தகுதி வித் இயர்ஸ் எப்படி பண்ண முடிந்தது நரேந்திர மோடியின் குனாமி தான் அதானி அதானி இடத்திலே தாராவியை தாறுகாட்டு இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் நீடித்தால் பிஜேபி ஏக்நாத் சிந்து அஜித் பவார் இந்த கூட்டணி நீடித்தால் மகாராஷ்டிராவுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கு பெரும் கேடு என்று நினைவு கொள்ள வேண்டும் இப்படிப்பட்ட ஒரு துரோக அரசியலை ஒருபோதும் நாம் அனுமதிக்கக் கூடாது ஒருபோதும் அனுமதிக்கக் கூடாது அவர்கள் மீண்டும் அதிகாரத்திற்கு வந்தால் தாராவில் உள்ள மக்களின் பாதுகாப்பு கொள்கை புரியாகும் இங்க ரெண்டு பேரும் இருக்கிறார் அனில் தேசாய் உத்தவ் தாக்கரே ஹெட்டே சிவசேனா அனைவரும் கேள்வி ராகுல் சவாலே اس کا کا ساکست挺 Papa جد German نےی دیکھر رائ Tweہ لگا چلاہ puppy ک командی کےForے جường 없는 جلіш جلزا جلو جلی ت 네가расی کام 이�گل کا جلی پڑی میکرک ب自己 کی طرح Pla Hamű یہ میرا طرح manufacture شماز scène அவர் தன்னுடைய தலைமைக்கே தோற்றம் அளித்துவிட்டு பிஜேபியோடு இன்றைக்கு இணைந்து எல்லா சிந்தனை வேட்பாளராக மறுபடியும் இணையத்திற்கு இருக்கிறார் என்றால் அவரை தோற்கடிப்பதுதான் அவரை தான் மக்களின் கடமையாக இருக்க வேண்டும் இதுபோன்ற தொகுதிகளை ஒருவர் எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட துரோகத்தில் செய்வார் அவர்கள் அதானிக்கு சப்போர்ட் செய்வார்கள் ஹர்ஷா கேட்குவார் மக்களுக்கு சப்போர்ட் செய்ய முடியாது ஹர்ஷா கேட்குவார் இன்னும் வெளியாக பங்கேற்று எடுத்து சொல்ல வாய்ப்பு இருக்கிறது மறுபடியும் ری سونی ملک இன்றைக்கு முன்னேற்ற கழக தமிழ்நாட்டு முதலமைச்சர் நாம் பேசுகிற அரசியலை பேசுகிறார்கள் சிவசேனா உத்தவ் தாக்கரே ஜஸ்டிஸ் பீப்பிள் அவர் இன்றைக்கு அண்ணாக்கு எதிராக கருத்து அவர் ஒருபோதும் அதானிக்கு ஆதரவானவர் அல்ல அதானிக்கு ஆதரவானவராக இருந்திருந்தால் அவர் இந்தியா பிளாக் வந்திருக்க மாட்டார் அதானிக்கு ஆதரவாக இருந்திருந்தால் மோடி ஆள் உருவாகி இருக்க முடியாது உத்தவ் தாக்கரே இஸ் இந்தியா பிளாக் நரேந்திர மோடி

கலந்து காங்கிரஸ் கட்சியை ஆட்சி என்று சொல்லவில்லை எனக்கு பிரதமர் பதவியை என்று இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் மக்களை காப்பாற்ற வேண்டும் அதற்கு ஒத்துமையாக இருக்க மதத்தின் பெயர் ஆறு சாதியின் Across the country from Kanyakumari to Kashmir. He just not walk, he just measured the country by his foot. Today, Kalwal or Alamba Nanunda and Ramana Alamba India, Russia, Ramana, Tim Punyuan, Ramana, India, India, Russia, and say anything. No such a hero like Ramu Gandhi can run this achievement. கன்னியாகுமரி காஷ்மீர் மணிப்பூர் டு மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா அம்பேத்கர் மாபெரும் தலைவரை பால் தாக்கரே தோன்றிய மண்ணாகவும் இருக்கலாம் இருக்கலாம் ஆனால் இன்றைக்கு உலகம் முழுவதும் போக்கப்படக்கூடிய மகாமனிதர்கள் மகாத்மா ஜோதிபாபு இந்த மண்ணிலே தோன்றியவர் இந்தியாவிலுடைய அரசியாமைப்பு சட்டத்தை روڈیا نا روپئے He, did it. he asked the people to come together. You don't need the Hindutva politics of Sanctal Laws. What is Hindutva then? They have speech against minorities. That is their Hindutva. That is not Hinduism. Hinduism is entirely different from Hindutva of Sanctal Hinduism is entirely different from ہندو ہندوتکس بیڈ دا پیپل نیم آف ریلیجن ٹو ڈیو دا پیپل آف کاسٹ ٹوٹو ہندوستان دے آر ڈیوائن وی آر انڈیس Even though we are Muslims or Hindus or Christians or... Six, we are Indians! This is the politics of India block. This is the concept of Congress. This is the politics of DLK and other political parties which is in the India But so For the past 10 years, what they have done to the people? What they have achieved for the people? അമ്പാനി യു വളർച്ച അടിയ അംബാനി ട്രിക് ഇപ്പിപ്പെട്ട അറിയില്ല മുസ്ലിമുണ്ടായി

ردر تاکر خورتان کیا جیل وقتی ٹھیک rear khal igen جیل دوسر علیاتina ഉദ്ധ് താക്രേണ്ടി ഒറ്റ ഉദ്ധവ് താക്രേക്ക് മറ്റുള്ള ഒറ്റപ്പെട്ട കത്തായ വളർത്തി അടിക്കപ്പെടും തോർച്ചടിക്കപ്പെടും